Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ரெசிபியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக ரெசிபினா, நாளை நாள் முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதமானது வருது. ஸோ முருகனுக்கு இந்த ஒரு நெய்வேத்தியத்தை படைத்தா முருகனுடைய மனசு ரொம்ப குளிர்ந்து போகும். ஸோ முருகனுடைய மனசு குளிர்ந்து போக நாளை நாள் அவருக்கு என்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதனால தான் இது ஆன்மீக ரெசிபி அப்படிங்கிறத சொன்னேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் என்ன ரெசிபி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதை பண்ணி முருகனுடைய அருளை பெற முடியும். தமிழ் கடவுள் என்று சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வருவது முருகர் தான். ஏன்னா முருகரை பற்றி யாரும் நினைக்காதவங்க இருக்கவே முடியாது. எல்லாருக்குமே முருகன்னாவே ஒரு கிரேஸ் வந்து வந்துடும். அதாவது மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்பேற்பட்ட முருகன் வந்து பிறந்ததாக சொல்லப்படக்கூடிய ஒரு இது வந்து எந்த ஒரு இதுனா கார்த்திகை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பெண்களாக வளர்க்கப்பட்டது தான். அந்த பெண்களை கௌரவிக்கக்கூடிய விதமாக முருகர் வந்து கார்த்திகை விரதம் இருக்கிற மாதிரி ஒரு இதை பண்ணியிருக்கிறாரு. அதாவது உங்களுக்கு இந்த இடத்துல தெளிவாக சொல்லணும்னா, முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து 6 குழந்தைகளாக வந்தார். அப்படி வந்தது வந்து யார் வளர்த்தாங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து வளர்த்தாங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பெண்கள் வந்து வளர்த்ததை வந்து அந்த பெண்களை கௌரவிக்கக்கூடிய விதமாக கார்த்திகை விரதமானது இருக்கலாம் என்பது முருகனே வந்து அறிவுறுத்தியிருக்கிறாரு. கார்த்திகை விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு முருகன் வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் என்பது சொல்லப்படுது. அப்படிதான் இந்த கார்த்திகை விரதமானது வந்தது. ஸோ இப்போ கார்த்திகை விரதத்துடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகேங்க. இப்போ நாளை நாள் முருகனுக்கு உகந்த அந்த ஒரு நெய்வேத்தியம் என்னங்கிறத பார்க்கலாம். முருகனுக்கு இந்த மாதிரி நெய்வேத்தியம் வந்து இந்த மாதத்தில், அதாவது ஆனி மாதத்தில் நாளை நாள் வருது. ஸோ ஆனி மாதத்தில் இதை படைத்தா கரெக்டாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதனால் ஆனி மாதத்தில் எப்படி முருகனுக்கு உகந்த நெய்வேத்தியத்தை படைக்கணும், அதை படைக்கிறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆனியில் ஞாயிற்றுக்கிழமை முருகப்பெருமானுக்கு கார்த்திகை விரதத்தில் இந்த நெய்வேத்தியம் படைத்து வணங்கி பாருங்கள். உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அனைத்துமே வந்து நிறைவேறும். ஸோ அப்படி என்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஆனி மாதம் முழுவதுமே அம்பாளை தொழுவதற்கு சிறப்பு வாய்ந்த மாதமாக திகழ்கிறது. அதேபோல் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையிலுமே முருகரை தொழுவதற்கு சிறப்பு வாய்ந்த தினமாக சொல்லப்படுது. அதிலும் ஆனி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில செய்யக்கூடிய முருகன் வழிபாட்டால் நீங்கள் நினைத்தது நிச்சயம் நிறைவேறும். ஏனெனில் நாளை தினத்தில் கார்த்திகை விரதமானது வருது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய பூஜைக்கு முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவாங்க. ஸோ நாளைய இந்த சிறப்பு வாய்ந்த சுப தினத்தில் முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜையில் அவருக்கு பிடித்த நெய்வேத்தியமான இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆப்பத்தனை செய்து படைப்பது மிகவும் விசேஷமாகும். இந்த ஆப்பத்திற்கு பெயர் கந்தார்ப்பம் என்று பெயர். இந்த ஆப்பம் கந்த பெருமானுக்கு மிகவும் பிடித்த உணவு என்பதால் தான் இந்த பெயர் வந்தது. எனவே இந்த கந்தார்ப்பத்தனை நெய்வேத்தியமாக படைக்கும் பொழுது முருகப்பெருமான் மனமகிழ்ந்து நீங்கள் வேண்டக்கூடிய வரத்தை அள்ளி தருவார். ஏன்னா அவருக்கு பிடிச்ச கந்தார்ப்பம் நீங்கள் வைக்கிறீங்க, அப்போ அதனால் அவர் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ கந்தார்ப்பம் இப்போ எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த ரெசிபியை நோட் பண்ணிக்கோங்க. இதை நாளை ஞாயிற்றுக்கிழமை செய்து முருகனுக்கு படைத்து உங்களுடைய வரங்களை நீங்கள் பெற்றுக்குங்க. சரி வாங்க, கந்தார்ப்பம் செய்ய என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கந்தார்ப்பம் செய்ய தேவையான பொருட்கள் இதெல்லாம் தான் எடுத்து வைத்துக்குங்க. பச்சரிசி ஒரு டம்ளர், உளுத்தம்பருப்பு கால் டம்ளர், வெல்லம் முக்கால் டம்ளர், ஏலக்காய் 3, எண்ணெய் கால் லிட்டர், உப்பு கால் ஸ்பூன். இதெல்லாம் தான் கந்தார்ப்பம் செய்ய தேவையான பொருட்கள். இது எல்லாமே எடுத்துக்குங்க. இது உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய பொருளையும் பயன்படுத்திக்கலாம், இல்லை கடையில் வாங்கி பொருளை பயன்படுத்திக்கலாம். இப்போ பொருட்கள்லாம் சொல்லிட்டேன். இப்போ எப்படி செய்யணுங்கிற செய்முறையை சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி மற்றும் உளுத்தம் பருப்பை சேர்த்து 3 டம்ளர் தண்ணீர் ஊற்றி அதை ஊற வைத்துக்குங்க. அரிசியும் உளுத்தம் பருப்பும் குறைந்தது 2 மணி நேரமாவது நன்றாக ஊற வேண்டும். நன்றாக ஊறிய பின்னாடி அரிசி மற்றும் உளுத்தம் பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அதனோடு 3 ஏலக்காய் சேர்த்து நன்றாக பேஸ்ட் பதத்திற்கு வருமாறு அரைத்து கொள்ளுங்க. அரைத்ததை ஒரு கிண்ணத்தில் சேர்த்து அதனோடு பொடி செய்த முக்கால் டம்ளர் வெல்லத்தை சேர்த்து நன்றாக கிளறி விடுங்க. வெல்லம் சேர்ந்தவுடன் அரிசி மாவு சற்று இலகி கரண்டியில் எடுத்து ஊற்றக்கூடிய பதத்திற்கு வந்துவிடும். அந்த மாதிரி ரெடி பண்ணிக்குங்க. பின்னர் ஒரு கடாயை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நன்றாக காய்ந்த பின்னர் ஒரு குழம்பு கரண்டியை பயன்படுத்தி மாவினை அள்ளி அந்த எண்ணெயில் ஊற்ற வேண்டும். சிறிது நேரத்தில் ஆப்பம் வந்து உப்பி வரும். அப்பொழுது ஆப்பத்தினை திருப்பி விட வேண்டும். இரண்டு புறங்கள்லையும் நன்றாக சிவந்து வந்தவுடன் ஆப்பத்தினை வெளியில் எடுக்க வேண்டும். ஒரு ஆப்பம் பொரிந்த பின்னரே அடுத்த ஆப்பம் ஊற்ற வேண்டும். இவ்வாறு ஒவ்வொன்றாக நாம் பொரித்து எடுக்க வேண்டும். ஆப்பம் செய்து முடித்த பிறகு முருகப்பெருமானுக்கு வந்து கொண்டு போய் படைக்கணும். முருகப்பெருமானுடைய படத்துக்கு ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூ வைத்திடணும். அப்புறம் 6 அகல் தீபம் வந்து ஏற்றி அவற்றோடு முருகப்பெருமான் முன் இந்த ஆப்பத்தினை வந்து ரெடி பண்ணதை வைத்து படைக்கணும். அப்போ உங்கள் வேண்டுதல் என்னவோ அது மனதில் நினைத்து அதை வேண்டிக் கொள்ளுங்க, இல்லை வாய் விட்டு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. இந்த விசேஷ பூஜையை நாளைய விடியற் காலையிலோ அல்லது மாலை நேரத்திலோ நீங்கள் செய்யலாம். இந்த பூஜையின் பலனாக உங்கள் வேண்டுதல் வந்து இந்த மாதம் முடிவதற்குள் நிச்சயம் நிறைவேறும். இப்போ ஜூன் மாதம் கரெக்டாக நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறீங்களா? இந்த ஜூன் மாதம் முடியறதுக்குள்ளேயே இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக வந்து நிச்சயம் நிறைவேறும். அதாவது என்ன ஒரு விஷயத்துக்காக இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த ஆப்பத்தை வந்து படைத்து முருகனை வணங்கி பாருங்கள், உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். ஆக்சுவலி இந்த ஆப்ப ரெசிபி ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஆனால் முருகனுக்குன்னு நாம் கந்தார்ப்பம் படைக்கிறதா இருந்தால் இந்த முறையில் தான் வந்து செய்யணும். ஆப்பம் இந்த முறையில் செய்து முருகனுக்கு படைத்தாதான் கரெக்டாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இதை செய்யக்கூடிய நாளைய சண்டே நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதை செய்யும்போது நான்வெஜ் சாப்பிட்டு நாம் என்ன பண்ணாலும் வேஸ்ட்டு. நான்வெஜ் வந்து நாளை நாள் நாம் கட் பண்ணிக்கணும் கார்த்திகை விரதங்கிறதுனால. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கார்த்திகை விரதத்துடைய சிறப்பையும் நாளை நாள் முருகனுக்கு உகந்த இந்த நெய்வேத்தியம் படைக்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை செய்து பயனடையட்டும். அதே போல் கார்த்திகை விரதத்தில் நிறைய பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த கார்த்திகை விரதம் நாளை நாள் நான் சொன்ன முறையில் நீங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு மிகுந்த புண்ணிய பலன்கள் வந்து கிடைக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீண்ட ஆயுள், அதுக்கப்புறம் நோய்கள்லாம் இருந்ததுன்னா அந்த நோய்கள் நீங்கும். துஷ்ட சக்திகள் பாதிப்புகள்லாம் இருந்ததுன்னா அந்த துஷ்ட சக்தி பாதிப்புகள்லாம் வந்து சரியாகும். அதெல்லாம் உங்களை அணுகாமல் இருக்கும். உடல் மற்றும் மனநலம் நல்லா இருக்கும். நன்மக்கட்பெரும் செழிப்பான பொருளாதார நிலை போன்றவை உருவாகும். முருகனுடைய அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக ஏற்படும். ஆக்சுவலி நாளை ஒரு நாள் அந்த கந்தார்ப்பம் படைக்கிறது 12 ஆண்டுகள் நீங்கள் விரதம் இருந்த மாதிரி பலன் வந்து கிடைக்க செய்யும். மரணம் குறித்த பயங்கள் இருந்ததுன்னா அது நீங்கி இறுதியில் முக்தி நிலை கிடைக்கும். ஸோ இது ஆண்டோர்களுடைய வாக்காக இருக்குது. நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. ஸோ இதே போல் புதிய தகவல்கள் நம்ம சேனலில் நிறைய போடப்படும். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.